விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 10-4-2025 வியாழக்கிழமை, பூரம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எதிர்ப்புகளை நீங்கள் முறியடிக்கும் நாள். இந்த நல்லது மதியம் 12:30 வரை நடக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதையாவது பெற வேண்டும் என்று சொன்னால் விரைவில் பெற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் 12:30க்கு மேல் மிக மிக கால தாமதம் ஆகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 12:30 வரை நல்ல நாள். பெற வேண்டியதை பெற்றுக்கொள்ளலாம், வந்து சேரும். நீங்கள் தாமதிக்கக்கூடாது. இன்று சூட்டோடு சூடாக முடித்துக்கொள்ள வேண்டும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரும்பியதை பெறலாம். நீங்கள் நினைத்தது நடக்கும். இந்த நற்பலன்கள் மதியம் 12:30 வரை உண்டு. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலையில் வாருங்கள் தருகிறேன் என்றார். சென்றீர்கள். காலை மதியமானது. 1 மணிக்கு பிறகு தருகிறார். இப்படி இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு. எரிச்சல் அடையக்கூடாது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய உங்கள் முயற்சி 12:30 வரை கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். இதில் சந்தேகம் இல்லை. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்வார்களே, தலையும் புரியவில்லை காலும் புரியவில்லை என்று, அது போன்ற ஒரு நிலை உங்களுக்கு இருக்கிறது. தொடங்குவது எப்படி என்றே புரியவில்லை. இந்த நிலை 12:30 வரை மட்டுமே. அதன் பின் ஒரு தெளிவு ஏற்படும்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் வார்த்தை எடுபடும். உங்கள் பேச்சுக்கு வெற்றி கிடைக்கும். நாள் முழுமையும் அல்ல, மதியம் 12:30 வரை மட்டும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏதேனும் பேச்சுவார்த்தை இன்றைய தினம் இருந்தால் தள்ளி போடுவது, நேரத்தை சற்று தள்ளி போடுவது உங்களுக்கு நல்லது. குறைந்தபட்சம் 12:30க்கு பிறகு அந்த பேச்சுவார்த்தையை தொடங்குங்கள், வெற்றி கிடைக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உயர்வு உண்டு. உங்கள் நிலையில் இன்று ஒரு உயர்வு ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்பத்தில் சற்று தவிப்பு தெரிகிறது. அதனால் மனதிலே ஒரு சலிப்பும் ஏற்படலாம். 12:30க்கு பிறகு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏதேனும் பொருள் வாங்க வேண்டும் என்று நீங்கள் எண்ணினால், முடிவு செய்தால் அதை 12:30 மணிக்கு மேல் வைத்து கொள்ளுங்கள், உங்கள் நன்மையை கருதி. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலையில் விழித்ததும் ஒரு நல்ல செய்தியை கேள்விப்படுவீர்கள். நல்ல நாள் இந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். மதியம் 12:30 வரை நல்ல நாள். நீங்கள் எதிர்பார்த்ததை விட பொருள் வரவு வரும், குறிப்பாக பணம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலையிலிருந்து மதியம் 12:30 வரை எந்த முன்னேற்றமும் உங்களுக்கு தெரியவில்லை, ஏற்படவில்லை. 12:30க்கு பிறகு அசுரவேக முன்னேற்றம்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதுவும் இல்லை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 12:30 வரை நல்ல நாள். தொழிலில் செய்யும் வேலையில் முன்னேற்றம் உண்டு, பலனும் உண்டு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதலில் தப்பு தப்பாக செய்து 12:30க்கு பிறகு மிக சரியாக செய்வீர்கள். எந்த ஒரு நன்மையும் மதியம் 12:30க்கு மேல் நடக்கும் தொழில் விஷயத்தில். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், அதிர்ஷ்டம் உண்டு. தகுதியானவர் நீங்கள் என்று உங்களை அழைக்கும் நாளாக காட்டுகிறது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவசரப்படாமல் இருங்கள். 12:30 மணி வரை உங்களை அழைக்க மாட்டார்கள், உங்கள் பக்கம் திரும்பவே மாட்டார்கள். 1 மணிக்கு பிறகு ஒரு அழைப்பு வரும், அது உங்களுக்கு நன்மையை செய்யும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் காலையில் வரும், மாலையில் மறையும். பாதிக்கு பிறகு நன்றாக இருக்கிறது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் நாளாக காட்டுகிறது. ஒரு புது தொடக்கம், புது உறவு நன்மையை செய்யும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதியம் 12:30 வரை நட்பால் சொந்தங்களால் நன்மை இல்லை. 12:30க்கு பிறகு நட்பால் சொந்தங்களால் நன்மைகள் உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். சில நல்ல விஷயம் நல்லவர்களால் உங்களுக்கு நடக்கும். 12:30க்குள் இது நடப்பது நிச்சயம்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதியம் 12:30 வரை எந்த விஷயங்களிலும் அனாவசியமாக நீங்கள் தலையிடக்கூடாது. அதற்கு பிறகு பரவாயில்லை, 12:30 வரை தலையிடக்கூடாது. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.